சரியா?
சொல்லி பார்த்தேன்.
என்ன வாணி, நானும் வரி என்றான் எழுதி வச்சுக்கிறேன்.
நானும்
நீங்க என்ன வலியா?
வலி, மனுஷர்கள் தார வலி,
வலி.
வானா லீனா?
மனுஷர்கள் தார வலி.
அதான் அந்த வலி என்பது வந்து என்னுடைய பொருட்சொல் 1015.
ஆ சரி.
நான் இப்ப நான் வாயால தான் சொல்ல போறேன். 1015. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, வலி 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 என்பது மனவலி, உடல் வலி என்றெல்லாம் சொல்லுவார்கள். பல வலிகளை கொண்டிருக்கிறது. உடலில் ஒரு சிறு காயம் ஏற்பட்டாலும் எங்களுக்கு அந்த வலி தெரியும். வீக்கங்கள் மூலமாக தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கும். அதுக்கு நாங்கள் நிவாரணத்துக்கு பல மருந்துகளை போட்டு அந்த வலியை ஆற்றிக்கொள்வோம். ஆனால் மனதில் ஏற்படுகின்ற வலி அது வந்து மிகவும் ஒரு கொடூரமான ஒரு வலியாக இருக்கும். அது எந்த மருந்தாலையும் ஆற்ற முடியாத ஒரு வலி. அதற்குரிய நிவாரணம் நமக்கு இது ஆற்றுப்படுத்த என்று நாங்கள் எங்களையே மனதை ஆற்றிக்கொண்டால்தான் அந்த உடல் வலி எங்களுக்கு தீரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. வலியை நாங்கள் வலிந்து போய் தேடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஓமோ, தேவையில்லாம.
இல்லை, ஆமா, தேவையில்லாத வலிகளையெல்லாம் நாங்கள் வலிந்து போய் தேடுகிறோம்.
ஓ ம் வலிந்து வாங்கி கட்டுறது.
எல்லா வலி வலிந்து நாங்கள் தேடிக்கொண்டு போய் இந்த வலிகளால நாங்கள் மனக்காயப்பட்டு மன வலிகளோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
ஓ
வேற இந்த வலிமை என்று சொல்லுவார்கள். வலிமை உடையவர்கள்,
இல்லை, வலிமை வேறது, வலி வேறது.
இல்ல வலிமை வேற.
வலிமை வேற,
ஆ
ம் ம் ம்.
வலி அது அந்த வலி எவ்வளவு அந்த வலி என்று பார்த்தா அந்த காயங்கள், அதுக்குரிய நிவாரணங்கள், உடல் வலி, மூட்டு வலி, கை வலி, இப்படி பலரும் அந்த வலிகளால தான் அவதித்துக் கொண்டிருக்காங்க.
ம்.
கழுத்து வலி, மூட்டு வலி, கை வலி, கால் வலி, நரம்பு வலி, தலைவலி,
ஆனால் இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொல்லலை. சரி, தமிழக்கா சொல்கிறாங்க கேட்போம்.
தலைவலி, நெஞ்சு வலி என்றெல்லாம் நாங்கள் பலரையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றோம். அதுதான் இந்த வலி. நான் எழுதிய வலி. வலி எழுதவில்லை, சொல்லிக்கொண்டேன்.
நான்
ஆமா.
எனது வலி. ஆனா வாணி நினைக்கிறத நான் சொல்றேன்னு தெரியல. முன்பு மனவலி வரும்போது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தலையிடி அப்படியெல்லாம் வந்துடும். ஆனா இப்போ அந்த மனவலி வரும்போது ஏதாவது பாட்டு கேட்டு ஏதாவது செய்ய அந்த வலி காணாமலே போய்விடும். மற்றது மனவலியை சொன்னால், மற்ற உடம்பு வலி, தோள் மூட்டில் ஒரு வலி வந்தால் அதை நிச்சயமாக எங்கே காட்டினேன் வைத்தியசாலையில், அதற்கு ஆபரேஷன் செய்தது அந்த வலி தான். எனக்கு இந்த ரெண்டு வலியும் தான் தெரியும். மற்ற வலிந்து காணப்பட்டோர் அவர்கள் அந்த இலங்கையில் எல்லோருமாக சேர்ந்து செய்கிறார்கள்.
என்று மன்னிப்போடும் தவமலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்.
ஆமாம். காணாம, ஓ நன்றி.
காணாமல் ஆக்கப்பட்டோர்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி கோஷம் எழுப்புகிறார்கள். அதையும் கூறிக்கொண்டு விடப்படுகிறேன். வாணி, உங்கள் வலியை சொல்லுங்கள் வாணி, கேட்பதற்கு ஆவலாய்.
நாங்கள் படகுகளை வலிப்போம் இல்லையோ?
தண்டு வலி,
ஓ ஓ ஓ ஓ கெட்டிக்காரு கெட்டிக்காரு.
வலிக்கிறது.
தண்டு வலி,
வலித்து வலித்தா.
அந்த வலியை தான்
ம்
தண்டு வலி.
நான் வச்சிருக்கிறேன்.
ம்
பிறகு எல்லா வலியும் மொத்தத்தில் விட்டு மொத்தத்திலையும் இந்த அந்த நெஞ்சு குத்தாண்டுவார்கள், நெஞ்சு வலி என்றுவார்கள், நோக்களை சொல்லலாம்.
அந்த வலிதான்
ஆம் ஆம்.
பிறகு வேறு வலி வலிந்து கட்டி போகிறது, வலிந்து கட்டி சண்டைக்கு வருகிறார் என்று சொல்வார்கள். நான் எந்த வாட்டி இருக்கிறேன், அது வலிஞ்சு கட்டி சண்டைக்கு வருதுன்னு சொல்வார்கள்.
கட்டி சொல்லுவேன்.
மற்றது நீங்கள் சொன்னது போல தான், நாங்களாக போய் வலிஞ்சு கட்டி நாங்கள் வாங்கி கட்டி கொண்டு வர்றதும் இருக்கு.
வலிகளை வலிகளை வலிந்து தேடி போய் நாங்கள் எங்களுடைய மன வலிந்து தேடி போய் எங்களுக்கு வலியை உண்டாக்கி கொள்ளுகிறோம்.
வலிந்து தேடி போய் வலி வேறு என்ன வலி? அப்போ இவ்வளோ தான் வலி வருமோ?
சரி, மற்றது இந்த வலி
வலி
சில வேளை அகராதியில நிறைய இருக்கலாம்.
வேலி வலிகிறதுன்னு சொல்வார்கள் வாணி, வேலி வலிகிறதுன்னு சொல்லுவார்கள்.
எது?
வேலி வேலி இருக்குதானே, வேலியை அந்த மட்டைகளால கட்டி வலிந்து கட்டு, வேலியை வலிந்து வலிகிறதுன்னு வேலி வலிகிறதுன்னு சொல்லுவார்கள். எங்களை பக்கத்துல சொல்லுவார்கள் வேலி வலிகிறது என்று.
ஆ தெரியா தெரியும். ஆ
வேலி வலிகிறது. கயிறால நாங்க கட்டுவோம் இல்ல, மட்டையை போட்டு கட்டுறது இல்ல, ரெண்டு
ஆ ஓ அதை வலிந்து காட்டுற. Okay okay.
வலியை கட்டு வலிந்து வேலியை வலிகிறது, வேலி வலிந்து வேலி வலிந்து கண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார்கள். வேலி வலிகிறோம்னு சொல்லுவார்கள்.
ம் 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 ம்.
மக்களை காணவில்லையே,
ஓ அது எல்லாரும் டூ பிஸி பீப்புள் எல்லாம் இப்போ
எனக்கு வெக்கையா தான் இருக்கு. நாங்களும் போய் சத்து ஓய்வு
கேட்டு கொண்டிருப்பார்கள். இல்லை எங்களுக்கு வைக்கையில் கொஞ்சம் அம்மல் குணமாக இருக்குது. ஏன்னாடா மழை குழப்பிட்டது இருந்த வெதரை, வெயிலும் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது.
எங்களுக்கு வெயிலாதான் இருக்கு. நான் ஃபேனை போட்டுக்கொண்டு இதுல இருக்கிறேன். அதில் கொஞ்சம் ஃபேனு நெடுக போடக்கூடாது.
ஃபேனும் கொஞ்ச நேரத்துக்கு தான்.
ஆனா ஏழாம தான் ஃபேனை போட கொஞ்சம் காத்து வந்துகிட்டு இருக்குது.
இல்லை அதான் நேற்று ஜெயமலர் சொன்ன மாதிரி கதவையும் திறந்து வச்சுட்டு ஃபேனை போடணுமெண்டு.
கதவை திறந்து வச்சுட்டு போடணுமா?
திறந்து ஏன்னாடா இல்லைடா அந்த வெக்கை அதுக்குள்ளெல்லாம் நிற்கும்.
ஓ, அப்படியே கதவெல்லாம் திறந்துதான் இருக்கு. கதவு திறந்துதான் இருக்குது. திறந்து வச்சுட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம்
ஏன்னாடா அந்த வெக்கை அதுக்குள்ளே நிற்கக்குள்ள இன்னும் உங்களுக்கு ஹீட் ஆகும்.
இல்லாட்டி ஏழுது இல்லை, ஏழுது இல்லை. ஒரு உடம்பெல்லாம் ஒரே சோர்வா இருக்கு, படுக்கணும் போல இருக்கு, நித்திர வருது எந்த நேரமும்.
நல்லா தண்ணியை குடிங்க. அது உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தான்.
அதை தண்ணி தான் குடிச்சு கொண்டு
இளைய பிள்ளைகளும் சரியாக தூங்கி கொண்டு நிற்பார்கள். ம்.
காலையில எழும்பும் போது நான் 7:30 மணி வாணி.
நீங்கள் ஏழரை, எனக்கு இரவு நித்திரை இல்லை.
ராவில நித்திர வாரதில்லை. அப்போ நான் ஒரு 4 மணி போல எழுப்பிட்டு அலுப்பா இருந்தேன்னு படுத்தேன். 7:30 மட்டும் தூங்கிட்டேன்.
ம்.
நல்ல தூக்கமா தூங்கிட்டேன். அப்போ எல்லாருக்கும் இப்பதான் எழும்பி எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டு எழுந்திருக்கேன்.
சரி நகுலா சிவனான வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வணக்கம் வாணி.
சுகமா இருக்கிறீங்களோ எல்லாரும்?
ஓ, உற்சாகமாக இருக்கிறோம்.
உற்சாகம் உற்சாகம்.
நல்லது நல்லதான. இங்கு வெப்ப நிலை ஒப்பாடா 38 கிராட் இன்றைக்கு எங்கட பக்கம். நான் நேற்று 40க்கு வேடினே வந்தது. வெயில் அகோரமாகத்தான் இருக்கிறது. என்னண்டா வாணி, நீங்கள் கேட்டிருந்தீங்க இந்த பொது சிந்தனை முடிஞ்சுதா வாணி? மன்னிப்போட
இல்லை சொல்லுங்க, முடிஞ்சுது. ஆனால் இப்போ இதுக்குள்ளே நிற்கிறேன், ஒரு சொல்லுக்குள்ளே நிற்கிறேன்.
வழியில நிக்கிறீங்க. நான் பொது சிந்தனைக்கு வந்துடுவேன் நினைச்சேன். நான் என்னண்டா வாணி, இன்றைக்கு நான் வழியில கண்ட ஒரு சம்பவம். நான் நடந்து போய் கொண்டிருக்கும் போது பூனை ஒன்று வந்து கொண்டே இருந்தது என்ன பக்கத்துல. ஆனா எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது, அந்த பூனை வேற கடிக்க போகுதோ அல்லது என்னவோ தெரியலையே இப்படி என்றுட்டு நான் என்ன ஃபாஸ்டா ஓடாம சைட்டில் நடந்து கொண்டு இருந்தேன். அப்ப அது வந்து
பூனை கடித்த சம்பவம் நான் கேள்விப்பட இல்லை. நாய் தான் கடிக்கும்.
இல்ல பூனை விரான்றதெல்லாம் ஓ விராண்டுமோ அது என்னவோ இருந்த அந்த முந்தி சின்னனுகள்ல விராண்டின அனுபவங்கள்ல கொஞ்சம் பயம் மாதிரி.
பூனை புறாண்டுமா இருக்குமா?
அப்ப சரியென்று போட்டு நான் பின்ன டக்குன்னு டிக் என்று இப்படி காலை எடுத்தேன். அவ ஓடுவார், அவர் கொஞ்சம் தள்ளி ஓடிட்டேன். பின் எனக்கு பின்னால 2 பேர் வந்தவர்கள். அவர்கள் அந்த பூனையை உண்மையிலேயே வழியிலேயே இருந்து அதை தடவி எவ்வளவு நேரம் நிக்கணும்னு பார்த்தேன்.
ம்.
5-6 நிமிஷத்துக்கு மேல அதை தடவி அழகா, என்ன அவர்களுக்கு பயம் இல்லை தானே, அந்த பூனையை தடவி அன்போட தடவி கொடுக்குறார்கள். அதுவும் படுத்து கொண்டு செல்லம் பொழிஞ்ச மாதிரி பொழிஞ்சு கொண்டு இருக்குது. அப்ப நான் எனக்குள்ள பார்த்தேன், அது அவேண்டியா இருக்காது, அது வேற வீட்டு பூனையா தான் இருக்கும். அவையும் பாதியோரமாக வந்தவே பார்க்கிறேன். அப்ப ஒன்று நாங்கள் உடனடக்கன்னு பயப்படுறோம், அவர்கள் பயப்படாமல் அன்பை செலுத்தி அவர்களோட குலாவுறதை பார்க்கல. இந்த எங்கட மனதில் எடுக்கிற எடுகோள்கள் சில நேரம் புல மாதிரி. நானும் அது வேற கிட்ட தடவி ஓகே நீ போட்டு வாண்ட அப்படி சும்மா தடவி கொடுத்துருக்கலாமே, இப்ப நான் அப்படி செய்யலையே பயத்துல இப்படி வந்துட்டேனேன்னு நான் நினைச்சு பார்த்தேன். இப்ப இதையும் நாங்க எடுத்த உடனே சொல்லுறோம், உடனே பயம் அல்லது என்னவன் செய்து போடுமாண்டு போட்டு உடனே நெகட்டிவா தான் நினைக்கிறோம் உடனே டக்கண்டி. அப்படி நினைக்காம அது நல்லது தானே ஒரு பூனை, அது அது தானும் தண்ட பிராணியும் மாதிரி இருக்குமாண்டு அப்படி நாங்கள் எல்லா நேரமும் நினைக்க மாட்டுது மனசு. என்னடா ஒன்று பயப்படுது, பயம். இப்ப நாயை கண்டா எப்படியோ கடிச்சிடுமாண்டா பயம் மாதிரி.
ஆனால் இப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் உண்டை வளர்த்துருந்தீங்கன்னு சொன்னால்
பூனை ஓ
நீங்கள் பயப்பட்டுக்க மாட்டீங்கன்னு நினைக்க போகிற நாயை பூனையோ. ஏன்னா உங்களுக்கு அந்த பழக்கம்.
பூனை வளர்க்கையில நாங்கள் நாய் வளர்த்தினாங்க.
இரண்டு அவர்களுக்கு அந்த தடவல்ன்றது விருப்பம் விருப்பம்.
ஓ ஓ விருப்பம்
அப்படியே தடவி தடவி இப்போ இங்கேயும் தம்பி வீட்டையும் இருக்கிறார் ஒருவர்.
காலால தடவை. ஆமா.
தடவி தடவி இப்போ வீட்டையும் ஆறு பூனை முன் வீட்டு பூனை, ஆனால் எல்லா இடமும் தெரியும், வீட்டுக்குள்ளே வராது. வழியில் வந்து இப்படியே நிற்பார் பார்த்துக்கொண்டு. நான் அப்படியே கதவு திறக்கிறேன், இப்படி பார்த்து கொண்டு தான் உள்ளே வர போகிறேன்ட்டு. நானும் அதில் ரெண்டு அவரை கொஞ்சம் நேரம் மியா மியான்னு இப்படி பார்த்தார், ஃபோட்டோ எடுத்து மறுபடியும் போஸ் கொடுத்து நிற்கிறார்.
ஆ ஆ
என்ன ஃபோட்டோ போஸ் கொடுக்குற மாதிரி.
ஆமா.
அப்போ பார்த்து கேட்க ரெண்டு பிள்ளைகள் பக்கத்தில் பிள்ளைகள் அவர்கள் வந்து அழகாக அவரை பிடிச்சி அப்படியே தடவி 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 கொண்டு போனார்கள்.
அப்ப அவைக்கு விருப்பமா இருக்கும்.
அப்போ அவர்களுக்கு விருப்பம் இல்லை. நானும் கீழே குனிஞ்சிட்டு தடவி போட்டால் ஃபோட்டோ எடுத்தவரை அப்படின்னு நிற்கிறார்.
ம்.
அவர் வீட்டுக்குள்ளே வர போகிறார் அப்படின்ட்டு. அது ஆறு புண்ணியன்னு எனக்கு தெரியும், நானே என்ன வீட்டுக்குள்ளே எடுக்கிறது.
ஆமா.
அதான்
அப்புறம் வந்தவர்கள் அதில் அப்படியே தடவி தடவி திரும்ப அப்படியே கொண்டு போய் திரும்ப வீட்டுக்காரர் பார்த்து கொண்டுட்டார் விட்டார்கள்.
கொண்டு போ.
அப்போ அவர்களுக்கு அந்த அந்த பிள்ளைகளுக்கு சரியான ஒரு ஆசை அதில்.
பரிசம் பரிசம். நான் ஆமாம், நான் ஒருக்கா இந்திரா ஞானசேரம் வீட்டை போனான். அப்ப போய்க்க அவர் ஒரு நாய்க்குட்டி வளர்த்தவர். அந்த நாய்க்குட்டி எப்பவும் காலுக்கு வந்து நிற்கும். அப்ப அந்த காலால அவரை தடவ தடவ இப்ப இந்த போண்டாலும் போவ அவருக்கு அந்த பரிசம் செட்டியான விருப்பமா இருந்தது. அது செத்து போச்சு அவற்றை நாய்க்குட்டி ஒரு காலம். அப்ப அந்த அந்த பரிசத்துக்கு ஆசைப்படுறது இந்த பூனைகள் நாய்கள். நாங்கள் அப்ப உடனே எடுத்த உடனே பயப்பட தேவையில்லை.
ம் ம்
இதாண்டலாம். ஆனா ஒரு முறை நான் பேப்பர் போடைக்க வாணி அந்த ஒரு பூனை வந்து சுருண்டே சீறிக்கொண்டே கிட்ட வந்தது.
ம்.
சிலதுகள் கோபமாயும் வருங்கள், தங்களோட இடத்துக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்றோம் இனவிலையோ தெரியாது, அப்படியும் இருக்கிறது. ஆகவே அந்த நாங்களும் கொஞ்சம் அவதானமாயும் இருக்கணும், அன்பையும் காட்டணும் அந்த விலங்குகள் என்றது எனக்கு அது ஒரு சிந்தனையா இருந்தது.
ஓ இல்லை, உண்மையிலே பூனையை கொஞ்சம் நம்பலாம், ஆனால் நாயை நம்ப இயலாது.
நாயை நம்ப இயலாதோ?
அது இப்போ வேண்டுமென்று உண்மையிலே அந்த கனி நாய்களுக்கெல்லாம் அவர்கள் அந்த இது போடணும்
ஓ, வாய்க்கு வாய்க்கு வாணி
வாய்க்கு. ஆனால் இப்போ ஓப்பனாக தான் கொண்டு போகிறார்கள். கடிச்சா கடிக்கட்டும் எனக்கு ரெண்ட மாதிரி.
ஒரு முறை நான் ஓடி ம்
அப்போ நாங்கள் தான் விலத்தி போகணுமே தவிர அவர்கள் விலத்தி போகிற மாதிரி தெரிய இல்லை.
அதான் யா பெண் ஒன்று நடந்தா போல யோசிக்கணும்.
வேணுமெண்டு அதெல்லாம் போட வேணும் அவங்க.
எனக்கு வாணி சின்ன வயசுல நான் 2 வயசுல எனக்கு இப்பவே அந்த ஞாபகம் இருக்கு, 2, 2.5 வயசு. ஆனா கடிச்சது எனக்கு ஞாபகம் இருக்குது. வீட்டு முற்றத்துல அந்த சாப்பாடை ஒரு பின்னேற நேரம் ஒரு 6 மணி அப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்க பக்கத்து வீட்டு நாய் வந்தது. அந்த சாப்பாடுக்கு தான் அது வந்திருக்குது. நான் என்ன செய்தேன், அப்ப சாப்பாடு கோப்பியை பின்னால இஞ்சால் இடப்பக்கமா இழுத்தேன், அது சாப்பிட்டுட மாட்டேன். அப்ப சின்ன பிள்ளை தானே. பக்கத்துல ஒரு கிட்ட வந்தது, பக்கத்துல ஒரு வாழைத்தட்டுல இருந்து எடுத்து அடிச்சேன். அது அப்படியே இந்த சொக்கில கடிச்சிட்டுது உடனே நாய். அவ அவ இந்த அவ்வளவு
நாய் சாப்பிடக்குள்ளே போகக்கூடாதுன்றது தானே.
விடியாலையும் வச்சு சாப்பிடக்கூடாதுன்றது அப்பதான் தெரிஞ்சது.
ம். இல்லை இல்லை, நாய் சாப்பிடக்குள்ளே நாங்கள் போகக்கூடாதுன்றது
அப்ப இல்ல இல்ல, நாய் வந்தது எந்த சாப்பாடு அது சாப்பிடுறதுக்கு.
உங்களோட இதுதான். அது நேரம் வேண்டாம், நாய் நினைக்கிறோம் தண்டை சாப்பாட்டை எடுத்து விட்டுட்டு சொல்லுவார், நான் சாப்பிடக்குள்ள அதில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி, அது கோவம் வருமாமன்ட்டு சொல்லி.
ஓ <laughs> அவ தந்த
ம் ம்
சில நாய நான் ஒருக்கா ஓடிக்கொண்டிருக்கும் போது நாயில கொண்டு போறவே தான் நான் காட்டு பகுதிக்கு. அப்படி கொண்டு போனோன்னா அந்த ஒரு ஆள் சைட்டால ஓடிக்கொண்டிருக்கிறா. அப்ப இவியல் அப்படியே நின்று நாயை பிடிப்பினான். ஏன்னாண்டா அது எட்டி கடிச்சு போ. ஆனா நான் பார்த்து கொண்டு நிற்க அவன் அந்த காய்ச்சட்டி அப்படியே டக்கண்டி அந்த கையை பறிச்சு கவ்விச்சுது. அதுக்கு நல்லா அது கடிச்சிருக்காது, ஆனா கவ்வின இதுல நொந்து இருக்கும் அவாக்கு. அது இங்க குற்றம் பாணி உடனே உடனே குற்றம் அது.
ம் ம் ம். ஓ இல்லை இல்லை, அவர்களுக்கு தான் இதுதான். ஆனால் பிடிச்சா தானே
அதுதான் அதான் அதனுடைய உயிர்களிடத்தில் அன்பாயும் இருக்க வேணும், அவதானமாயும் இருக்கணும் என்ற ஒரு சிந்தனை எனக்கு வந்தது காலையில.
பிடிக்கிற வரைக்கும்.
அந்த
இல்லை, அதே நேரம் அதுகளுக்கு விலங்கு இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறது பிள்ளை. அவர்களுக்கு எல்லாம் விளங்கும். இப்போ நேற்று சொன்னால் தான் பூனை வளர்க்குறது. அப்போ முந்த நாள் ஏதோ KFC chicken வாங்கிட்டு வந்ததாம். எல்லாம் குடும்பம் சாப்பிட்டுட்டு அவருக்கும் ஒரு துண்டை வச்சு சாப்பிட்டாராம். சரியா? அப்புறம் இவர் மேசலை வச்சுட்டு போயிட்டார்.
ம்.
இவர் மேசலை ஏறி அதை சாப்பிட்டுருக்கிறார் திரும்ப இருந்ததை. அப்போ அவர் சொன்னாராம், தட்டி நீ இப்படி செய்தது பிழை, வெளியில் போன்னு சொல்லி போயிட்டு தான் வெளியில் போயிட்டான்.
ம்.
புறம் இரவுக்கு பார்த்துருக்கிறாரு, அது வரைக்கும் உள்ளே வர இல்லையாம்.
ம்.
அது திரும்ப வெளியில் கதவை திறந்து நிற்கிறாராம் வெளியில். இப்போ உள்ள வாண்ட இப்படியே நின்றுதான் என்ன அது நின்றுதான்.
அதேதான். ம்.
புறம் இவர் தடவி வடிவா சொறி எல்லாம் சொல்லி உள்ள வான்னு சொல்லி அதான் சொன்னார், மனுஷருக்கு இல்லாத ரோசம் இந்த பூனைக்கு வந்துருக்கிட்டு சொல்லி அவ்வளவுக்கு
<laughs> அதுதானே. சிலதில் அப்படியும் எதிர்பார்க்கிறது அந்த உயிரினம் அது தங்களை அப்படி தடவி கொடுத்து அன்பாக நேசிக்கிறதே.
இல்லை. அது விளங்குது, பெரிய பேசி போட்டு நீ போகணும் போயிட்டு தான் அது.
ஆமா.
அப்போ வாட வரமாட்டேன், நீ சொல்லுன்ற மாதிரி நின்று தப்பு.
ம்.
அப்போ தான் சொன்ன பிள்ளை செய்தது நீ. அவர் தமிழ்லாம் கதைப்ப தமிழ் விளக்கு வைக்கிறது இதுகளுக்கு.
ம். வாணி கதை இங்க ஒரு கவாரம் போகணுண்டு வரும்.
இப்போ உள்ள வாடினா வந்துட்டு சொல்லி அப்போ உயிரினங்களிடம் அன்பு செலுத்து. நன்றி, வணக்கம். தினக்கவிக்குள்ள செல்வம். ஏனென்றால் தினக்கவி எழுதிட்டீங்களா நேவிஸ் அவர்களே?
என்னது இப்பதான் எழுதி கொண்டிருக்கிறேன்.
தினக்கவி நீங்கள் எழுதுங்க. நான் நகுலவதி தெளிதவர்கள் செய்தி போட்டு
செய்தியை போடுங்க, நான் எழுதி கொண்டிருக்கிறேன்.
நேற்று திங்களுக்கான செய்தி அது போட்டுப்படவில்லை. நன்றி. இப்பொழுது செய்தியோட வருகின்றார் நகுலவதி தில்லை தேவன் அவர்கள். இது திங்களுக்கான செய்திகள்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 221 நகுலவதி தில்லை தேவன், லண்டன் டென்மார்க் செய்தி. இங்கிலாந்து அரசாங்கம் ஓய்வூதிய முறைமையை மாற்றி அமைக்கிறது. வாழ்க்கை செலவு அதிகரிக்கிறது. மக்கள் நீண்ட காலம் வாழும் போது இந்த ஓய்வூதிய
சத்தம் குறைவாக வருகிறது வாணி,
சத்தம் வர இல்லையா?
முறைமையை அரசாங்கம் மாற்றுகிறது.
குறைவாக வருகிறது.
அப்புறம்
இதுவரை 67 வயதாக இருந்த ஓய்வூதிய வயது புதிய
இப்போ
இப்ப சரி, இப்ப சரி.
திட்டங்களின்படி பலர் இப்போது 68 வயது அதற்கு மேலும் ஓய்வூதியம் பெறுகிறார்கள் இது என்று அரசாங்கம் கூறுகிறது. வைகாசி 25ஆம் ஆண்டுக்கு பின்னர் செயல்படுத்த உள்ள வீட்டு வசதி சலுகையின் முறையை பெரிய மாற்றத்தை இங்கிலாந்து அரசாங்கம் வெளியிட்டு இருக்கிறது. புதிய UK ஓட்டுநர் உரிமை விதி, இங்கிலாந்தின் வயோதிப ஓட்டுநர் விதி ஆணி அதாவது ஆடி மாதம் 25ஆம் ஆண்டு தொடங்குகிறது. 70 வயதுக்கு மேற்பட்டோர் புதிய ஓட்டுநர் உரிமை விதிக்கு அவர்கள் தகுதி பெற்றவர்களாக. அத்தியாவசிய மாற்றங்கள் வாகன உரிமை விதி சாலைகளின் பாதுகாப்பை மேம்படுத்திக் கொள்வதற்காக வயதான ஓட்டுநர் வாகன ஓட்ட தகுதி உடையவர்களா என்று உறுதி செய்யும் நோக்கமாக 70 வயதுக்கு மேல் செயல்முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை DLVA தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் இருந்து பிரித்தானியா அதாவது ஐரோப்பாவில் இருந்து வெளியேறிய பின் பிரெக்சிட்டின் பின்னர் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு செல்வதற்கு புதிய விதிமுறை அமுலாகி இருக்கிறது. பிரித்தானியாவில் இருந்து கடவுச்சீட்டுக்கள் 10 வருடத்துக்கு மேல் இருந்தால் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முடியாது, அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று புதிய விதிமுறை சொல்லுகிறது.
என்னண்டு?
நாட்டுக்கு அதாவது மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் பக்கிங்ஹாம் அரண்மனை சமீபத்தில் வெளிவந்த செய்தி. மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் கடந்த 24ஆம் ஆண்டு புற்றுநோயில் இருந்து அவர் புற்றுநோய்க்கு ஆளாக்கப்பட்டு இப்போது அதிலிருந்து விடுபட்டு வருகிறார். இதனால் அவர் பொறுப்பு பணிகளில் ஈடுபடுகிறார் என்று மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. பிரித்தானிய வர்த்தகத்தை பாதுகாக்கவும் அதிகரிக்கவும் புதிய வர்த்தக வியூகம் செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமர் கெய்ஸ்டாமர் அவர்கள் வணிகம் வெற்றி பெறுவதை உறுதி செய்வதே பிரித்தானியா வளர்ச்சி கொண்டு வரும். இது பணம், வேலைவாய்ப்பு, தரமான வாழ்க்கை என அனைத்திலும் முன்னேற்றம் தரும் என்று கூறியிருக்கிறார். டென்மார்க் செய்தி. டென்மார்க் நாட்டுக்கு அதிகமான வெளிநாட்டு தொழிலாளர்களை அழைத்து வரும் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே 16 நாடுகளைச் சேர்ந்த 550 பேரை வேலைக்காக டென்மார்க்குக்கு கொண்டு வருவார்கள் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. முதலாளிகள் அதிகமாக இருக்கும் என்றும் நம்புகிறார்கள். டெனிஸ் முதலாளிகள் சங்கமும் மற்றும் டெனிஸ் தொழிற்சங்கமும் கூட்டமைப்பும் சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறது. மேலும் டென்மார்க்குக்கும் ஸ்வீடனுக்கும் இடையே இருக்கும் ஓசுரண்ட் பாலம் 25 வருடத்தை எட்டி பிடிக்கிறது. இதில் இந்த பாலம் 16 கிலோமீட்டர் நீளமான பாலம். இதில் ஸ்வீடன் நாட்டவர்களை அதிகமாக பயணிக்கிறார்கள். இதனால் டென்மார்க்கின் தலைநகர் கோப்பன்ஹேவன் நகருக்கு அதிக பணம், அதாவது வருவாயை ஈட்டித் தருகிறது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அந்த 10 வருஷ விஷயம் என்ன சொன்னார்? எனக்கு அந்த இது விளங்க இல்லை. 10 வருஷம் மேல் இருந்தால் போகக்கூடாதுன்னு சொன்னவரா? தெரியாது.
வாணி, எனக்கும் நானும் கேட்டிருந்தேன். அவக்கு வாழ்த்துக்கள். என்னன்னா 10 வருஷம் வச்சிருந்தார்கள் என்ன வெளிநாடுகளுக்கு போக தகுதியுடையவர் என்றா சொன்னவர்.
இல்லைன்னு சொல்கிறார்.
இல்ல இல்ல, ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முடியாது என்றெல்லாம் சொல்லியிருந்தா.
10 வருஷம் என்ன விசாவில இருந்தா பிஆர்
அதுதான் அதான் போடுங்க பாப்போம் திரும்ப.
எனக்கு தெரியல. அவர் சொன்னவர் வந்து சொல்லட்டும், கேட்டுக்கொண்டிருப்பார். நகுலவதி அவர்கள் வாங்கோ. எனக்கு அது விளங்க.
அதுதான்
10 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தா போகலாம் தானே.
அது வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முடியாது என்றெல்லாம் அவர் சொன்னா.
போகலாம் தானே? இல்ல
உயிர்ப்பிக்காம இருந்தா என்ன சொன்னா?
இல்லை இல்லை, அது வந்து இப்போ நான் அங்கே ஜெர்மன்லேருந்து வாரவர்கள் விசா எடுக்கணும்.
ஓ
எங்க வர்றது? லண்டன்.
அதுவும் அங்கே ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் வச்சுக்க. இல்லை, எல்லாரும் எனக்கு தெரியலை.
லண்டன்
ஆனால் நாங்கள் போக்கில் எடுக்க இல்லை. நாங்கள் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் தானே எடுக்க இல்லை.
வாணி, இப்ப ஜெர்மனில இருந்து வந்த எல்லாரும் விசா எடுத்து வந்தவை சாந்தினியாக்கள் எல்லாம். சாந்தினிக்கு தெரியா என்ன நேஷனல் தெரியா?
விசா ஃபிளைட்ல நம்ம இந்த விசா எடுக்கிறது இல்லை போல. இது பாஸ்போர்ட்
இல்ல இல்ல, இ விசா எடுக்கிறது. இப்ப பிரித்தானியாக்கு விசா எடுக்கணும்.
லண்டனுக்கு விசா எடுக்கத்தான் வேணும்.
நாங்க நேஷனாலிட்டி என்றாலும் எடுக்கணும்.
இல்ல லண்டன்
எடுக்கணும்.
எடுக்க
லண்டன்.
அங்கேருந்து இங்கே வாரவர்கள் எல்லாம் எடுக்கணும்.
வேணுமா?
இங்கே இருந்தும் இப்போ இந்த பாஸ்போர்ட் வச்சுருக்கிற பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வச்சுக்கிறவர்கள் தேவையில்லை, மற்றவர்கள் எடுக்கணும்.
ஓ இல்ல, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறார்கள் ஜெர்மனிக்கு ஃப்ரீயா வரலாமே
ஆனா இப்ப
நாங்கள் விசா எடுக்க இல்லை.
விசா எடுக்காம. அப்ப நாங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறோம்.
என்ன தெரியல பாரு.
நாங்க மிஷினரி பாஸ்போர்ட் இருக்கிறார்கள் எடுக்கிறது இல்ல, எடுக்கிறதா எடுக்கிறது இல்லைன்னு தெரியல.
இல்லை, நீங்கள் எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
நோ, நோமலா நேவிசக்கா ஜெர்மன் நேஷனாலிட்டி இருந்தா நாங்கள் எடுக்க தேவையில்லை, போகலாம். இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தில இருந்து லண்டன் விலகி இருக்கிற காரணத்தால, இங்கிலாந்து
விசா
இங்கிலாந்து
விலகி இருக்கிற காரணத்தால நாங்க 10 யூரோ கட்டி அந்த விசா எடுக்கணும் முந்தைய அந்த சட்டம் வந்தது.
எடுக்கத்தான் அது அப்படித்தான் இருக்கு.
இப்ப ஒரு
10 இல்லை, இப்போ 20 ஆக்கியாச்சு.
இருக்கலாம் என்ன? அப்ப இப்ப 2 வருஷத்துக்கு மேல.
அது 20 கட்டி நீங்கள் 2 வருஷத்துக்கு பாவிக்கலாம்.
ஓமா. ம்
2 வருஷத்துக்கு பாவிக்கலாம். அதை கொஞ்சம் அறிஞ்சு ஆராய்ங்க. ரெண்டு இங்கேருந்து பிரான்ஸுக்கு போகிறதுக்கு ஒருவர் முயற்சி செய்தவர், அவர் விசா எடுத்து போடணுன்றதுக்காக விட்டுட்டார். காசும் கூடாது. இப்போ ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் அதில் வச்சிருக்கிறவர்கள் காசும் கூட இன்னொன்று 300 பவுண்ட்ஸ் வரும்.
ம்.
ஓ, அப்போ அங்கேருந்து வாரவர்களுக்கும் விசா நினைக்கிறேன். மற்றாக்கள் எடுத்ததுன்னு தெரியல. ஆனால் ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் வச்சுக்கிற எடுக்கணும்
ஆனா ஸ்ரீலங்கா ஆக்கள் கட்டாம எடுக்கணும் வாணி. நேஷனாலிட்டி ஆக்கள் இ விசா எடுத்து வரலாம். உங்க இப்ப நான் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாத்தையும் இ விசா தான் எடுக்கிறோம்.
அதான் நினைக்கிறேன். ம் ம்.
அப்படித்தான் லண்டனுக்கும் இ விசா எடுத்து தான் வரலாம். அதுக்கும் ஒரு கொஞ்சம் காசு கட்டவன்.
இப்போ இதெல்லாம் முதலில் இல்லை. இப்போ காசுக்காக தான் இந்த விளையாட்டு.
ம் ம் காசு
முதல் 10 இருந்து அப்புறம் 16 இருந்து இப்போ நான் நினைக்கிறேன் 20 ஆக்கிட்டார்கள் நினைக்கிறேன். எல்லாம் காசு மயம்தான்.
சரி, அது தெரியல எனக்கு.
காசு மயம், காசு மயம். அவர்களும் சும்மா வச்சுக்கொண்டு 2 வருஷத்துக்கு சும்மா சாட்டுக்கு கேட்குறார்கள். ம். நன்றி. அவர் நகுலவதி அவர்கள் வாங்க, உங்கள் செய்தி கேளுங்கள். எனக்கும் அது டவுட்டாக வந்தது. அவர் என்ன சொல்ல வந்தாருண்டு. 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவர் போகக்கூடாதுன்னு சொன்னாரா, போகலாம்னு சொன்னாரா, போகலாம் அடுத்த போகக்கூடாதுன்னு சொன்னாரா தெரியல. அந்த செய்தி அவர் சொன்னவர்.
போக முடியாது தான் சொன்னார்.
ஆனால் என்னண்டு எங்களுக்கு முழங்கல்ல. செய்தி வந்து எங்களுக்கு துல்லியமாக விளங்க இல்லை. சரி, வரலாம். தினக்கவியை தாங்கோ. வணக்கம்.
சிவதாசன் இதை போடுங்களேன்.
சிவதாசன், ஓகே.